எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை சஷ்டி. இன்று இரவு சமையல் அறையில் துவரம் பருப்பில் இதை சேர்த்து வையுங்கள், பணம் பன்மடங்கு பெருகி கடன் தேய்ந்து போகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னா உங்களுடைய குரூப்பு இல்லை யாராவது ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணியும் விடுங்க. இன்றைக்கி நம்ம தேய்பிறை சஷ்டி. அம்மா இன்றைக்கி மட்டும்தான் செய்யணுமா இல்லை மற்ற நாட்கள்லையும் செய்யலாமான்னா மற்ற நாட்கள்லையும் செய்யலாம். இன்றைக்கி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பலன் அதிகம். எப்பவுமே சஷ்டி அப்படின்னாலே நம்மளுக்கு யார் ஞாபகம் வருவாங்க? முருகன் தான் ஞாபகம் வருவார். முருகனுக்கு போயிட்டு முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறவங்கள பாருங்களேன், கடன் தொந்தரவு இல்லாமல் இருப்பாங்க, நோய் நொடி இல்லாமல் இருப்பாங்க, செல்வம் பெருகி கொண்டே போகும் அவங்க வீட்டில். அவங்கள பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சியோடு இருக்கிறத நம்மளே கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதை வழக்கமாக வச்சுக்கோங்க. எல்லா கோவிலும் தான், அதில் முருகன் கோவிலும். நீங்கள் இந்த கடன் தாமா கழுத்து நெரிக்குது, சொந்தக்காரவங்க கிட்ட கடன் வாங்கிட்டு நான் படாத பாடு அவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன், அந்த கடனை நான் எப்படியாவது அடைக்கணும், என் கணவர் ரொம்ப பாடுபடுறாரு, ரொம்ப உழைக்கிறாரு, நானும் சேர்ந்து அவர் கூட உழைக்கிறேன், ஆனால் அந்த கடனை மட்டும் என்னால் அடைக்கவே முடியலம்மா அப்படின்ற போது பணம் ஃபஸ்ட்டு பெருகணும் இல்லைங்களா? முருகன்னாலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது நம்மளுக்கு என்ன, ரெண்டாவது மகாலட்சுமி அம்சம் நிறைந்தது துவரம்பருப்பு இல்லைங்களா? மகாலட்சுமி அம்சம் நிறைந்த அந்த துவரம்பருப்பு கூட இந்த ஒரு பொருளை நம்ம சேர்த்து சமையலறையில் வைக்க போகிறோம். ஏன் நான் சமையலறைன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாராலையும் இதை செய்ய முடியுன்றது காரணத்துக்காக தான் சமையலறையில் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேங்க, மன மகிழ்வு, அந்த கடன் பிரச்சனை தீரும். அதே மாதிரி ஒரு நாள் மட்டும் இன்னைக்கு மட்டும் வச்சுட்டு விட்டுறக்கூடாது. தொடர்ந்து ஒரு 9 நாள், தொடர்ந்து ஒரு 11 நாள், தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் கூட இதை நீங்கள் செய்யலாம். ரொம்ப அதிகமாக வேண்டாம், ரொம்ப கம்மியாகவே நீங்கள் துவரம்பருப்பு ஒரு எவ்வளோ அளவு சொல்கிறேன்னா ஒரு ஸ்பூன் அளவு கூட நீங்கள் அந்த துவரம்பருப்பை எடுத்துக்கோங்க. அவ்வளோ ஒரு இப்போ நான் போடுறேன் பாருங்கள், வீடியோவில் காமிக்கிறேன் இல்லைங்களா, கம்மியாக தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா துவரம்பருப்பு விலை அதிகம், எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். சில பேர் வந்து அந்த ரேஷனில் கிடைக்குது இல்லைங்களா, அந்த துவரம்பருப்பு கூட இதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா பரிகாரத்துக்குன்னு நம்ம பயன்படுத்த போகிறோம். முருகா முருகா முருகன் கந்தா கதிர்வேலா கடம்பா வெற்றிவேலா பழனி முருகா திருச்செந்தூர் முருகா திருத்தணி முருகா, எந்த முருகனை வேணாலும் திருப்போரூர் முருகா அப்படின்னு சொல்லிட்டு எந்த முருகனை வேணாலும் நினச்சிக்கிட்டு இந்த துவரம்பருப்பை நீங்கள் போடும்பொழுது அவரை நினச்சி மட்டுமே முருகா முருகான்னு நினச்சிக்கிட்டு மகாலட்சுமி தாயை முக்கியமாக நினைங்க.
துவரம் பருப்பை ஏன் நம்ம வீட்டில் எப்பவுமே ஸ்டாக் வச்சுக்கணும்? முடிஞ்ச அளவுக்கு அதை ஒரு சில்வர் டப்பாவில் போட்டு வைங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டப்பாவில். அப்படி இல்லைன்னா துவரம் பருப்பு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வைங்க. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு அந்த இடத்த ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக மாற்றும். அந்த மாதிரி நம்ம சேர்த்து துவரம் பருப்புலாம் அந்த மாதிரி. இப்போ நான் வந்து ஒரு மண் அகல் விளக்கு தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்ககிட்ட ஒரு கண்ணாடி பவுல் இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த கண்ணாடி பவுலில் இதை நம்ம சேர்த்து துவரம் பருப்பு கூட கூட சேர்த்து இந்த பொருள் நம்ம வைக்க போகிறோம். அப்போ நம்ம அதை வைக்கிறது மூலிமா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். அதுக்கப்புறம் அந்த துவரம் பருப்பை என்ன செய்யணுன்றது தான் இது ஐதீகமே இருக்குது ஒரு விஷயம். அடுத்தது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, இப்போ துவரம் பருப்பு என்பது நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இப்போ என்ன பண்ணும் அடுத்தது, செவ்வரளி மலர், 3 மலர் வேணும். செவ்வரளி தான் வேணும். அரளிப்பூவிலேயே எத்தனையோ கலர் இருக்குது, அதில் செவ்வரளி என்பது நல்ல ஒரு டார்க் கலராக இருக்கும். அப்படி இல்லை அது எனக்கு கிடைக்கலமான்றவங்க ஒத்த இதழ் செம்பருத்தி இருக்கு இல்லைங்களா, அது கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க. இந்த 3 செவ்வரளி மலரையும் இந்த துவரம் பருப்பு மேலே அழகாக 3ஆக வச்சுட்டு இரவு படுக்க போகிற நேரத்துக்கு முன்னாடி, இப்போ எனக்கு மாதவிடாய்மா நான் செய்யலாமா? நீங்கள் குளிச்சு முடிச்சு தானே இருப்பீங்க, அப்போ சுத்தமாக தானே இருப்பீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த மாதிரி ஒரு விளக்கு, இந்த மாதிரி ஒரு பாத்திரம், எந்த பாத்திரம் உங்களோட இஷ்டம் வச்சுக்கிட்டு அது மேலே 3 செவ்வரளி, அப்படி இல்லைன்னா ஒரு செம்பருத்தி, அதுக்கு மேலே 3 ரூபா ஒத்த ரூபா நாணயம் கண்டிப்பாக அதில் நீங்கள் வச்சே ஆகணும். அதை வச்சுட்டு இதை நீங்கள் இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் எந்த மூலைலாம் கிடையாது, சமையலறையில் நம்ம இதை வைக்க போகிறோம், அவ்வளோதான். வச்சுட்டு நீங்கள் போய் படுத்து தூங்கிடுங்க. காலையில் எழுந்து பறவைகள் எங்கள் வீட்டுக்கு வரும் அப்படின்னா பறவைகளுக்கு இந்த துவரம் பருப்பை போட்டுருங்க, தானமாக போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு விஷயம், ரொம்ப அருமையான விஷயம் செய்யலாம். அப்படி இது என்னென்னா, செவ்வரளி பூவை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த 3 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்க எங்கே வைக்கிறோமோ அந்த இடத்துல போட்டு வச்சுட்டு இந்த துவரம் பருப்பு ஒரு டப்பாவில் சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. நீங்கள் ஏன்னா 48 நாள் செஞ்சீங்கனாலும் அதீத பலன் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த துவரம் பருப்பை ஒரு நாள் நல்லா வேக வச்சு அதில் கொஞ்சம், அதில் வந்து ஒன்றும் போட வேண்டாம், வெறும் பருப்பை வேக வச்சு பசுவுக்கு கொண்டு போய் உங்களால் கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க. அப்படி இல்லைம்மா எங்கள் வீட்டுக்கிட்ட பசுலாம் வராதுன்றவங்க பறவைங்களுக்கு தானமாக போடுங்க. கடன் கட்டாயம் தீரும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.